ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Happy Homemaker's Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இந்த டேஸ்டியான மாங்காய் தொக்கு செய்யறதுக்கு நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துப்போம். அதை சூடு பண்ணி அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். ரெண்டு மாங்காய்களை எடுத்து நல்லா துருவிக்கோங்க. நான் மீடியம் சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன்னா இது நீங்கள் கூட வேணாலும் எடுத்துக்கலாம். இது எப்படி தயாரிக்கிறதுங்கிறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு இது எல்லாத்தையும் சேர்ந்து க நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இல்லைன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். நடுவில் நடுவில் ஒரு கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு கிளறலாம். எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாங்காய் தொக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து இதுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவாக அமையும். ஸோ உங்களுக்கு எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயை குறைச்சிக்கிட்டு கடைசியில் செய்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த மாங்காய் துண்டுகள் வந்து நல்லா டிரான்ஸ்லூசன்ட் ஆகிடும். இப்படி நல்லா அல்வா மாதிரி சுருண்டு வரும். நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லும் நமக்கு அடியில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லும் வெளியில் கசிஞ்சு வருது. இப்போது நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அந்த புளிப்பு உரப்பு எல்லாத்தையும். ப்ளஸ் அதில் இருக்கிற அயன் கண்டென்ட்டும் நம்ம உடம்புக்கு ரொம்ப கிடைக்கும். அதனால தான் நம்ம வெல்லம் ஆட் பண்ணுறோம். அந்த விட்டமின் சி அயன் அப்சார்ப் பண்ண நமக்கு ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் தொக்கு தயார். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஒரு பீங்கான் ஜாடியிலையோ போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் வினிகர் சேர்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்க. ட்ரை செய்து பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி happy home maker குடும்பத்தில் ஒரு அங்கத்தினரா சேர்ந்துருங்க. இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.